ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, புத்தாண்டு பலன்கள். அன்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பன்னிரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை துல்லியமான பதிவுகளாக பன்னிரு பதிவுகளாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் எனது குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சியை வைத்து, ஏன்னா ராகு கேது ஏற்கனவே பெயர்ச்சி ஆயிட்டாங்க, நமக்கு வந்து சனியும் பெயர்ச்சி ஆயிட்டாரு. இந்த வருடம் வந்து குரு பயிற்சி மட்டும்தான் வந்து நமக்கு இருக்க போகுது. அவர் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்னு ரெண்டு கட்டம் பயணிக்க போகிறாரு. இந்த கோள்களின் நிலையை வைத்து இவங்க தான் நாலு பேர், இந்த நாலு பேர் என்ன சொல்ல போகிறாங்க, எப்படி வந்து இவங்க செயல்பட போகிறாங்க என்பதை வைத்து தான் நம்மளுக்கு ஒரு வருடம் வந்து பலன் எடுக்கிறோம். மாத கிரகங்கள் இந்த பலனோடு சேர்த்து நம்மளுக்கு கை கோத்து கொள்வாங்க, கொடுக்கறதற்கு அவங்களும் வந்து உதவி புரிவாங்கன்னு சொல்லலாம். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த வருடம் எப்படி நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம் என்பதற்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த ஆண்டு முழுவதும் மிக சிறப்பான நலங்களையும் வரங்களை பெறுவதற்கும் என் வள்ளலாகிய முருகப்பெருமானை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்? போன வருஷம்லாம் கன்னி ராசிக்கு கவனம், பாதுகாப்பாக இருங்க, உங்களுக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, இதே தான் சொல்லிகிட்டு இருந்தது. இந்த காலகட்டம் கன்னி ராசிக்கு களிப்பான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா சொல்கிறீங்க, இதை உண்மையாக நம்பலாமா? கன்னிராசி கண்ணீர் சிந்துமா, கரை ஏறுமா, இப்படிலாம் வந்து நிறைய வந்து அவங்களே கேட்டுக்குவாங்க. கன்னிராசிக்கு மட்டும் ஏன் எப்போ பாரு கஷ்டப்படுவோன்னே சொல்வீங்க, அதை கன்னிராசின்னு கால ஆரம்பிக்கிறதுனால கஷ்டப்படுறோன்னு சொல்கிறீங்களா இப்படின்னு ஒரு அங்கலாய்ப்பு வேற. இல்லை எங்களுக்கு ஆ உங்களுக்கு ஆகாத ராசியா, கன்னிராசிக்கு எப்போ கஷ்டம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நிறைய ஒரு கருத்துக்களும் கூட. ஏன்னா கன்னிராசி ஆகாத ராசி கிடையாது, ஒரிஜினல் அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா அப்படி சொல்லிட்டீங்க? கணக்கு போடக்கூடிய ராசி உபஜயஸ்தானம், ஒரிஜினல் காலச்சக்கரத்தின் உபஜயஸ்தானம் அதன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் கன்னி ராசிக்கு இது வரைக்கும் நடக்கவே நடக்காது, இந்த செயல்பாடு உங்களுக்கு கிடைக்காது, இந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும்போது பார்த்துக்கலாம், நாங்களாம் வந்து ஒரு வாழ்க்கையில் எங்களுக்கு ஒரு சந்தோஷன்றது இருக்குதா, எங்களுக்கும் ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு ஆச்சரிய குறிக்களாக போட்டக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது ரொம்ப மோசமும் இல்லை, ரொம்ப ஆஹா ஓஹோன்னும் இல்லை, நாங்களும் வந்து பேக் டு பெவிலியன் அப்படின்னு கொஞ்சம் களம் இறங்கி எங்களுடைய வாழ்க்கை பாதையில் கொஞ்சம் லகுவாக செல்லலாம் என்பதை சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப கிரக நகர்வுகள் ரொம்ப கொஞ்சம் நல்லா அழகாக இருக்குது.
எப்பம்மா அந்த மாதிரி எங்களுக்கு இந்த ஒரு புது உத்வேகம் தரும் அந்த கிரகங்கள் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் அமைதி காத்துடணும். ஏன்னா எட்டில் இன்னும் குரு இருக்கிறாரு. குரு உங்களை பொறுத்த வரைக்கும் நாலு ஏழு கூடியவர், சுகஸ்தானாதிபதி, கேந்திராதிபதியும் கூட. அந்த இடத்துக்கு இப்ப ராகு வந்திருக்கிறார். ஏழில் வரக்கூடிய ராகு தோஷமா சந்தோஷமான சந்தோஷத்தை தரக்கூடியவர். நல்ல பண வரவு, நல்ல ஒரு நாலஞ்சு வகையில வந்து ஒரு தொழில் முன்னேற்றம் இதெல்லாம் கொடுப்பாரு. தொழிலில் இருந்த சிக்கல்கள்லாம் நீங்கி ஒரு நல்ல தன வருவாயை கொடுப்பது, ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வேலையில் வந்து ஒரு புதிய ஒரு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, இதற்கெல்லாம் வாய்ப்பு என்னன்னா ஒரு நாலு மாத காலம் பொறுமையாக இருக்கணும். அதற்கப்புறம் குரு அந்த பக்கம் போன உடனேயே உங்களுக்கு ஒன்பதில் போ பாக்கிய குரு உங்களுக்கு பாக்கியங்களை தருவதற்கு காத்து கொண்டிருப்பார். இது வரைக்கும் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் கூட பார்க்கலன்றவங்களுக்கு இந்த காலகட்டம் படிப்படியாக பொழுது புலர்வது போல உங்களுக்கும் சில வந்து பல தடை தாமதங்களை தாண்டி நல்ல விஷயங்களும் நடைபெற்றுடும் அப்படின்னு சொல்லலாம். சனி ஏற்கனவே நமக்கு ஆறில் தான் இருக்கிறார். ஆறாம் அதிபதி ஆறில் ஆட்சி, உபஜயஸ்தானம் சொல்லலாம். நேரம் இருக்காது, அலைச்சல் திருச்சல், வேலை பளு, ஒர்க் ப்ரெஷர், இதுக்குள்ளே முடிச்சு கொடு அப்படின்னு அது எந்த ஃபீல்டாக இருந்தாலுமே வேலையை தக்க வைத்து கொள்வதில் போராடணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ இந்த ஆறாம் இடம் என்பது நோய், கடன், எதிரியையும் கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து நோய் இருந்தால் நோய் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பு, கடன் இருந்தால் கடன் தீர்வதற்கான வாய்ப்பு, தொழிலில் இருக்கக்கூடிய நேர்முக மறைமுக எதிரிகள் எல்லாம் இனம் கண்டு துவம்சம் செய்து விடலாம். எப்போ? ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு. இது வரைக்கும் இருக்கிறாங்களா, போட்டு கொடுக்குற ஆள் இருக்காங்களா, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். இப்போ களமிறங்கக்கூடாது. குரு எப்போ வந்து நம்மளுக்கு ஒன்பதுக்கு போயிடுறாரோ நம்மளுடைய சாணக்கிய தன்மையை அழுத்து அப்பதான் விடணும். இந்த காலகட்டம் லக்னத்தில் இருக்கக்கூடிய கேது நிறைய நுண்ணறிவை கொடுத்துரும். அடுத்தவங்களுக்கு அப்படியே பிரித்து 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 சொல்லி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். ஏன்னா புதன் அங்கே இருக்கக்கூடிய புதன், கன்னி புதன் வந்து பயங்கர கால்குலேட்டிவ் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது இந்த விஷயம் நான் உனக்கு ஒன்று செய்ய போகிறேன், இதனால் எனக்கு இது கிடைக்க போகுது, இல்லை நான் உனக்கு இதை செஞ்சால் நீ எனக்கு என்ன தருவ அப்படின்னு கேட்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். ஒரிஜினல் ஆறு கால சக்கரத்தின் ஆறு ரொட்டீன் லைஃபையும் குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் தொழிலில் வந்து நல்ல மாற்றம், முன்னேற்றம், நல்ல ஒரு இந்த துறையில் இவரை விட்ட வேற ஆளே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம், புகழ், கௌரவம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. இது வரைக்கும் லிஸ்ட்லேயே பேர் பேர் வரல ஒரு ப்ரமோஷனுக்குன்னா இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் ஒரு பிஆர் கிடைக்கிறது, வெளிநாட்டில் உங்களுடைய தரம் உயர்வது, அது கம்யூனிகேஷன் துறையாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு டிரான்ஸ்போர்ட், ஒரு நம்ம வண்டி வாகன ஒரு பெரிய லாஜிஸ்டிக் துறையாக இருந்தாலும், எந்த ஒரு துறையும் ஒரு கமிஷன் பேஸ் வாக்கால் தொழில் செய்யபவர்கள், அதே போல் தொழிலில் உங்களுக்கு எல்லாமே சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. புதன் ராகுவே கம்யூனிகேஷன், கம்யூனிகேஷன் அப்படி பேசி நல்லா சிறப்பாக முடிக்கக்கூடியவங்க. என்ன டக்குன்னு ஒரு வெடுக்குன்னு ஒரு டக்குன்னு ஒரு நம்ம முகம் சுளிக்கிறத மட்டும் அங்கே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. குழப்பத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். குழப்பம் இருக்கும் எல்லா குரு வந்த பிறகு அந்த குழப்பமும் வந்து உங்களுக்கு படிப்படியாக குறைந்துவிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டம், முன்னோட்டம் இதெல்லாம் இருக்கும். இந்த க கோர்ஸை இப்படி எடுத்தால் பிற்காலத்தில் நம்ம இந்த வேலைக்கு போகலான்ற ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு டீப் நாலேஜை கொடுத்துரும் குரு பயிற்சிக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி குழப்பெல்லாம் இருந்தால் உங்களுடைய டீச்சர்ஸையோ இல்லை அவங்க அம்மா அப்பா கிட்டேயோ நீங்கள் ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதற்கான பல தடைகள் இருந்தால் அந்த தடைகள்லாம் நீங்குவது, மாணவர்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம், உங்களுடைய பிற்கால வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சிறப்பான கல்வியை தேர்ந்தெடுத்துக் கொள்வீங்க அப்படின்னு சொல்லியாச்சு. வெளிநாட்டு கல்விக்கான ஒரு போகக்கூடிய அதற்கான ஒரு பேங்க் லோன் இதெல்லாம் கிடைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் விளையாட்டுத்துறை, நமக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, அதே போல் எந்த துறைன்னு பிரித்து சொல்ல வேண்டாம், அனைத்து துறையில் இருப்பவர்களுக்கும் தொழில் சிறப்புன்னையாச்சு. திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் வேறு மதம், இன, மதம், மொழி தாண்டி இல்லை உங்கள் கேஸ்டுக்குள்ளேயே ஒரு உட்பிரிவில் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. ரொம்ப தடையாக இருக்குது திருமணன்றவங்க இந்த மாதிரி பண்ணலாம். வேற்றுமொழி திருமணம் நடக்குதா, ஒரு கிறிஸ்டின் கல்யாணம், ஒரு முஸ்லீம் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்த பிறகு உங்களுக்கான திருமண பேச்சுவார்த்தைகள் விறுவிறுன்னு நடக்க இயலும். ரொம்ப நாளாக திருமணம் தடைபடுதுன்னா வேற்று மத திருமணத்துக்கு போயிட்டு வாங்க, உங்கள் திருமண தடைகள் நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரு கிரக ஆக்டிவேஷன் சொல்லலாம். காதல் வந்து இந்த காலகட்டம் உருவாகும், இனிக்கும், கற்கண்டாய் தித்திக்கும். வேற்று மதத்தில் வந்து காதல்லாம் பிறக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா இந்த காலகட்டம் முழுமையான மனநிறைவோடு நம்மளுக்கு ஏற்படுமானா ஏதாவது வந்து ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணி தான். ஏன்னா என்றைக்குமே ஏழாம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஃபஸ்ட்டு அது மாரக பாவம், அதற்கப்புறம் தான் அது கலத்திர பாவம். ஏழாம் பொருத்தம்னு சொல்கிறோம் இல்லையா, கலத்திரமே திருமணமே ஒருத்தருக்கு சாதகம்னா ஒருத்தருக்கு அங்கே வந்து சாதகம் கம்மி அப்படின்னு எடுத்துக்கொள்ளணும். இந்த காலகட்டம் உங்களுக்கு காலச்சக்கரத்தின் ஒரிஜினல் பன்னெண்டு தான் உங்களுக்கு கலத்திரமாக வரப்போகுது. அதாவது ரெண்டு பேருக்குமே பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள். அதனால் உன்னால தான் எனக்கு பிரச்சனை, என்னால் தான் பிரச்சனைலாம் சொல்லக்கூடாது. திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகணும். புதிதாக கல்யாணம் ஆனாலும் வாழ்க்கையில் நிறைய வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்லாம் சொல்லி அங்கே வந்து வெக்ஸ் ஆகிடக்கூடாது. இந்த காலகட்டம் லக்னத்தில் கேதுவும் ஏழில் ராகும் வரும்போது இதுவே வந்து ஒரு சர்பதோஷம் மாதிரி தான். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் இன்னும் வந்து கடுமையாக இருக்கும். இல்லைன்னும் போது இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் வரும்பொழுதும் அந்த செயலை செய்யும். அதனால் திருமண விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதும், மூன்றாவது நபர் தலையீடு, அதே போல் புது நபர்களுடைய பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு மற்றவர் பேச்சை கேட்கக்கூடாது. மூன்றாவது நபர் தலையீடு குடும்பத்தில் இல்லாதவாறு பார்த்து கொள்ளணும். நம்ம குடும்ப விஷயங்களை வந்து வெளியில் வந்து சொல்லக்கூடாது. அதே போல் இந்த காலகட்டம் நாக வழிபாடு, புற்று வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த சர்ப கிரகங்கள் இருக்கும் இல்லையா, விநாயகர் அந்த வேப்ப மரம் அரச மரத்துக்கு கீழே இருக்கும். நம்ம ஊர் பக்கம்லாம் போனால், இப்போ நம்ம ந நகர்ப்புறங்கள்லாம் பார்த்திங்கன்னா கோயில்லையே இந்த நாகாத்தம்மன் சிலை இருக்கிறது. அங்கே வந்து சர்ப்ப கிரகங்கள் வைத்திருக்கும் பொழுது ராகு கால நேரத்தில் அந்த சர்ப்ப வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. வேலைக்கெலாம் போயிடுறோம் அப்படின்னீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் பண்ணலாம். இல்லை மற்ற நேரம் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் இந்த சர்ப்ப வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. பட்டீஸ்வரம் துர்கையை வழிபடலாம். சுவாமிமலை முருகனை வழிபடுவதும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும்னு சொல்லலாம். அதே போல் வீடு, வண்டி, வாகன சேர்க்கை, பழசை கொடுத்து புதுசை மாற்றுறது, நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டமாக வாங்கக்கூடியது, சொத்து வாங்க விற்க, இதே ஒரு பங்காளிகளுக்குள்ள ஒரு பாக பிரிவினை ஏற்படுவது, இல்லை தந்தையுடைய சொத்து கிடைக்கப்பெறுவது, நீங்கள் தந்தையாக இருந்தால் பிள்ளைகளுக்கு வந்து சொத்து பிரித்து கொடுப்பது, இப்போ வயதில் மூத்தவங்களாக இருந்தால் நீண்ட தூர ஆன்மீக பயணம் போவது, உங்களுக்கு ஒரு வெளியூர் பிரயாணம், இல்லை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செய்தீங்கன்னா அந்த தொழிலில் ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வழக்கு இருந்தால் வழக்குகளில் வெற்றி கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து மற்றவங்க செய்யறதை வந்து நீங்கள் டீப்பாக உட்கரிக்கிப்பீங்க. உங்களை மாதிரி அவங்களும் இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. சர்ப்ப கிரகங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு இல்லாத போது உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்துமே நல்லதாக தான் நடக்கும். உடனே நடக்கலன்னு வந்து அங்கே நீங்கள் வந்து ஒரு எமோஷ்னல் ஆகிடக்கூடாது. நம்மளுக்கு என்னடா இந்த எப்போவுமே இதே தானான்ற அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு நெகட்டிவ் தாட்டை மட்டும் விட்டுடுங்க. பாசிட்டிவ் திங்கிங், நீங்கள் நினைக்கிறது தான் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியான முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். ஒரு ஆரம்பத்தில் ஒரு நாலு மாத காலம்தான் குரு இந்த பக்கம் பயிற்சியான உடனே உங்களுடைய கொள்கைகள், உங்கள் லட்சியங்கள், உங்களை அனைத்துமே நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஐந்தாம் இடத்தை பார்க்கும்பொழுது, பாக்கிய பார்வையாக பார்க்கும்பொழுது நீங்கள் செய்த பூஜா பலன், உங்களுடைய பூர்வ புண்ணியம் எல்லாம் வேலை செய்த எங்கள் தாத்தாவுடைய புண்ணியம், எங்கள் பாட்டியுடைய புண்ணியம், எங்கள் அம்மா அப்பா செய்த பிணைப்பயனால் நன்மையால் இன்று நான் ஒரு சிறப்பான நிலையை அடைந்தேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு இதுவரையும் இருந்த ஒரு மன கஷ்டங்கள், மன அழுத்தம்லாம் ரொம்ப இருந்திருக்கும். ஏன்னா ராகு நம்மளுக்கு ஏழிலிருந்து கேதுவும் வந்து இந்த இடத்துல இருக்கும்பொழுது என்ன ஆகும், அது வந்து பெண் ராசி, மன அழுத்தம் பெண்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நம்மளுக்கும் ஒரு நல்லது நடக்குமான்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் உங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும் இல்லையா? உங்களுக்கு ஒரு ஆடை ஆபரண சேர்க்கை, நீங்கள் எதிர்பார்த்த விஷயம், உங்களுக்கான ஒரு பொழுதுபோக்கு, உங்களுக்கான ஒரு மனம் நிகழ்வு, உங்களுக்கான ஒரு சுப நிகழ்வுகள், உங்கள் உடன் பிறந்தவர்களை பார்ப்பது, சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது, உங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது நீங்கள் சொல்கிறத காது கொடுத்து கேட்கறதுக்கே உங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து உங்கள் கணவர் உங்கள் மேலே ஒரு அன்பை பொழிந்துட்டாலோ, இல்லை உங்களோட நீங்கள் யார் மேலே அன்பு வைக்கிறீங்களோ அவங்கக்கிட்டேருந்து ஒரு அன்பு கிடைத்துட்டாலே உங்களை வந்து அங்கே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு கன்னிராசி பெண்கள் வந்து ரொம்ப அந்த ஒரு என்ன சொல்கிறது, உங்கள் பேச்சை கேட்டாலே உங்களை வந்து என்ன சொ பண்ணிடலாம்னா உங்களை கூல் பண்ணிடலாம். அதுதான் அந்த ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. கன்னிராசியில் பெண்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க கேட்குற கே இதுக்கு அவங்க கேட்குற கேள்விகளுக்கும் அவங்க சொல்கிற இந்த என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் காது கொடுத்து கேட்டு, சரிம்மா நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தான், செஞ்சிடலாம், நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ செஞ்சிடலான்னு சொல்லிட்டாலே அங்கே ஃபினிஷ் ஓவர். பெண்களை பொறுத்த வரைக்குமே சொல்கிறத காது கொடுத்து கேட்கலன்னா அங்கே ஒரு கஷ்டமே. அவங்களுக்கு அந்த மன அழுத்தம்லாம் இந்த காலகட்டம் இருக்காது. இந்த காலகட்டம் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஒரு சளி தொந்தரவு, ஒரு சுவா ஒரு மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சுவாச பிரச்சனை இருந்தாலும், அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு விஷக்காய்ச்சல், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, ஒரு சிலருக்கு கர்ப்பப்பை ப சம்பந்தமான தொந்தரவுகள், பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் அவங்க மன அழுத்தத்தால் தான் பெரும்பாலும் வருது. ஆனால் கணவன் மனைவி இடையே அனைத்து வகையிலையுமே உறவுகள் நல்லாவே இருக்கணும். அது வந்து நம்ம ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, மனம் சார்ந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே உங்களுக்கு பிரச்சனைக்குரியவர்கள். நீங்கள் இரண்டு பேரும் விட்டு கொடுத்து போகும்போது இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்வு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. அது புதிதாக திருமணம் ஆனால் கூட இந்த காலகட்டம் உங்களால் பிரச்சனை வராது, மற்றவர்களால் பிரச்சனை வரலாம். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த மாதிரி கலத்திரம் அமையல அப்படின்லாம் மன வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குறதுல ஃபுல்ஃபில் ஆகாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து உங்களுடைய திருமண வாழ்க்கையை எடுத்து செல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்குமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுடைய அமைப்பு அப்படி இருக்கும்போது நீங்கள் அதற்கேற்றாற் போல் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களுடைய கலத்திரம் உங்களுக்கு ஏற்றார் மாதிரி இல்லைன்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. உங்களுடைய கலத்திரமும் உங்களுக்கு விட்டு கொடுத்து போனால் நீங்களும் அவர்களை அனுசரித்து போகும்போது தான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த காலத்து பிள்ளைகள் இதில் புரிந்து புரிந்து கொள்ள மாட்டுறாங்க. அதுக்கு தான் வந்து இவ்வளோ ஒரு இதை திருப்பி இன்னொரு தடவை வந்து அழுத்தி சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அதே போல் இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து வகையிலையுமே நல்லதே நடக்கலை. போன வருஷம் இருந்த அந்த மன தொய்வு, மன சோர்வெல்லாம் நீங்கி இந்த காலகட்டம் உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சியான பிறகு உங்களுடைய சிக்கல்கள் எல்லாம் அப்படியே சூரியனை கண்ட பனி போல விலகி உங்களுக்கு அதிகப்படியான ஒரு நல்ல ஒரு தெளிவும் கிடைச்சிடும். மனத்தெளிவு, உள்ள தெளிவு, உடல் பொலிவும் ஏற்பட்டுடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கு ஒரு களிப்பான ஆண்டே சொல்லலாம். அதாவது பத்து கோரிக்கை வைக்கும்போது அதில் ஒரு ஆறு நடந்தாலே ரொம்ப சந்தோஷம் தானே. ஒன்றுமே நடக்காத இடத்துல ஒரு பாதிக்கு மேலே நடக்கும்போது அங்கே ஒரு சந்தோஷம் நிறைவு வரதானே செய்யும். அதனால் பண வருவாய் நல்லா இருக்கும். உங்களுக்கு எண்ணங்கள், ஆசைகள், உங்களுடைய கொள்கைகள் அனைத்துமே நிறைவேறும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துக்கிட்டு உணவு பழக்க வழக்கங்கள்லையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி பெருசாக வந்து பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய அளவுக்கு சூழல்கள் இல்லை. அழகான கிரக நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சூரிய பகவானை வழிபடும் பொழுது உங்களுக்கு இன்னும் வந்து அந்த மன உறுதியும் உள்ள உறுதியும் கிடச்சிரும். ஏன்னா சூரியன் உதிக்கும் பொழுது காலையில் ஆறரைலேருந்து நம்ம ஏழே கால்குள்ளே அந்த ஃபஸ்ட்டு சூரிய வெளிச்சத்தில் உங்களுடைய வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் உங்களுக்கு பூர்த்தியாகும். இந்த காலகட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இறை வழிபாடு மூலம் பஞ்ச கவசங்கள்னு சொல்லியிருப்பேன். காரிய சித்தி மாலை, சுப்பிரமணிய புஜங்கம், கோளறு பதிகம், அனுமன் சாலிசா, சஷ்டி கவசம், இந்த ஐந்து கவசங்களையும் காலை மாலை ஓடவிட்டு கேட்கும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். இந்த ஏழில் வர இந்த ராகு, அதே போல் குரு, உங்களுக்கு சனி எல்லாருமே டிரான்சிட்டில் ரொம்ப அழகாக இருந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய தாக்கத்தையும் குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நிவர்த்தி செய்து உங்களுக்கு ஒரு சிறப்பான கனிவான களிப்பான ஆண்டாக மாற்றி தரும் என்றால் ஐயமே கிடையாது. நிறைய பெரியவங்க கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஆடைதானம், அன்னதானம், வஸ்திரதானம் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அதுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். புத்திர பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு குரு பயிற்சி ஆன உடனேயே குலதெய்வ கோயிலுக்கு சென்று வந்தவுடன் உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். அப்படி இல்லை வைத்தியம் பார்த்து கொண்டிருந்தாலும் அந்த வைத்தியமும் இப்பொழுது முழுமையாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களில் மிக சிறப்பான பலன்கள் க உண்டாகும். ஆரம்பத்தில் பிள்ளைகளுக்கு ஒரு உடல்நிலை குறைபாடோ இல்லை பிள்ளைகள் விஷயத்தில் உங்களுக்கு ஒரு மன கஷ்டமோ இதெல்லாம் இருந்தாலும் வருட பிற்பகுதியில் உங்களுக்கு அனைத்திலையுமே ஒரு சிறப்பான நிறைவான பலன்களாக கிடைக்கும் என்றால் அதில் ஐயமே வேண்டாம். இதை தான் உங்களுக்கு சொல்லி உங்களை ஊக்கப்படுத்துகிறேன். ஏன்னா இது வரைக்கும் கன்னி ராசிக்கு இருந்த அந்த ஒரு கடுமையான சூழல்லாம் படிப்படியாக குறையும் என்றால் மிகை கிடையாது. இறை வழிபாட்டுடன் இந்த வருடத்தை நீங்கள் சிறப்பாக கடந்துடலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.